ஜவ்வரிசியும் கேரட்டும் போட்ட பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். ஜவ்வரிசியும் கேரட்டும் போட் போட்டு ச பாயாசம் வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் நம்ம பார்த்துடலாங்களா? ஜவ்வரிசி நான் அது மாதிரி மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேங்க. இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன், தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக. இதே கிண்ணிலேயே நான் ஒரு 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 கிண்ணி அளவு வெல்லம் சீவி வச்சுருக்கிறேங்க. நம்ம வெள்ளை கரைசல் ஊற்ற போகிறோம், அதுக்காக. அப்புறம் பாதாம், முந்திரி, திராட்சை, ஒரே ஒரு கேரட் வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதை வந்து ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. இந்த கேரட்டை நல்லா சீவிட்டு திருவிக்கலாம். தேங்காவை பால் எடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. எந்த டம்ளர்லேயோ எந்த எந்த கிண்ணிலேயோ நீங்கள் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதுலேயே அஞ்சு மடங்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இங்கே ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதுக்குள்ளேயே ஜவ்வரிசி போட்டுக்கலாங்க. தண்ணி கொதிக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. இப்போ நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஜவ்வரிசியை போட்டு மூடி வச்சிடலாங்க. இது வந்து பதினஞ்சு டு இரு இருபது நிமிஷம் ஆகுங்க ஜவ்வரிசி வேகிறதுக்கு. நல்லா மீடியம் சைஸில் அடுப்பு வச்சுக்கோங்க. நம்ம ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே இந்த கேரட் வந்து நெய்யில் வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. எந்த கப்பில் ஜவ்வ வெல்லம் எடுத்தோமோ அதே கப்புலேயே முக்கால் கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. அதிகமாக ஊற்ற வேண்டாம். முக்கால் கப்பு அல்லது ஒரு அரை கப்பு, அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு போதுமானதாக இருக்கும். நான் வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தேவைப்படுது அப்படின்னா முக்கால் கப்பாக குறைச்சிக்கோங்க. வெள்ளை கரைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுத்து கேரட்டை நல்லா வதக்கிக்கலாங்க. கேரட் வந்து நெய்யிலேயே வதக்கிக்கலாங்க. நெய் இருந்தாலும் சரி வெண்ணெய் இருந்தாலும் சரி போடுங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போதுங்க. இப்போ இதில் நம்ம பாதாம் பருப்பு, முந்திரி திராட்சைலாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாதாம் பருப்பு, முந்திரி திராட்சைலாம் நம்ம வறுபட்டுச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ இதே நெய்யிலேயே அந்த கேரட் போட்டு வதக்கிக்கலாங்க. நல்லா கேரட் வந்து இந்த அளவுக்கு நல்லா சுருளை வெந்துடணுங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே நெய்யில் சீக்கிரம் வெந்துருச்சு. நல்லா நல்லா வெந்துருச்சுங்க. நசுக்கி பார்த்தாவே தெரிஞ்சிரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கேரட் எடுத்து இந்த வெந்துட்டு இருக்குது இல்லைங்களா, இதுவும் வெந்துருச்சுங்க. ஜவ்வரிசியும் வெந்துருச்சு. நமக்கு இந்த ஜவ்வரிசிக்குள்ளேயே போட்டுக்கலாங்க. அப்படியே வேக வேக அப்படி பார்த்தீங்கன்னா மேலே ஆடை மாதிரி வரும். அதை அப்படியே எடுத்து எடுத்துருங்க. பாருங்கள், ஜவ்வரிசியும் சூப்பராக வந்துக்குச்சு. இப்போ நம்ம இதில் கொட்டிடலாங்க.
கேரட்டும் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ இந்த முந்திரி திராட்சை பாதாம்லாம் வச்சுருக்கீங்களா, இதையும் அப்படியே போட்டலாங்க. இது நல்லா வேகட்டும் அது கூடவே. இப்போ ஜவ்வரிசியும் நம்ம கேரட்டும் நல்லா வெந்துருச்சுங்க. போதும், ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. நம்ம ஆல்ரெடி நல்லா வேக வச்சு தான் போட்டிருக்கிறோம். இப்போ இந்த வெள்ளைக்கரைசலை ஊற்றிக்கலாங்க. வெள்ளைக்கரைசல் வந்து கா கரைச்சோடனே கரைசல் ரெடியானோடனே வடிச்சிருங்க. ஏன்னா அதில் கல் மண் தூசலாக இருக்கும். அதுக்காக இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கிட்டுங்க, அதிகமாக வேண்டாம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கிட்டோம். இது நல்லா ஒரு கொதி கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தீங்களா, அதை ஊற்றிக்கலாங்க. தேங்காய் பால் ஊற்றுனே கொதிக்கக்கூடாது, நிறுத்திட்டு தான் நீங்கள் ஊற்றணும். ஏன்னா தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கக்கூடாது, திரிஞ்சு போயிடும். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றலை இல்லை நார்மலாக பால் ஊற்றுனாலும் நல்லா காய வச்சு ஆற வச்சு ஊற்றணுங்க. அதுவும் இதே மாதிரி தான், பாலை ஊற்றுனே திரும்ப கொதிக்கக்கூடாது. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடணும். ஜவ்வரிசியும் கேரட்டும் போட்ட பாயாசம் சூப்பராக ரெடி ஆச்சுங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த அளவு இருந்தால் தாங்க தண்ணி மாதிரி தான் இருக்கும். பட் இப்படி இருந்தால் தான் நமக்கு டைம் ஆக ஒரு ரெண்டே மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கெட்டியாயிரும். அதனால தான் இந்த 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 திக்னஸ் தேவைங்க. இப்படி இருக்கணும். இப்படி வச்சாதான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மற்ற பாயாசத்தில் பார்க்கும்போது இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கேரட்டெல்லாம் நெய்யிலேயே வேக வச்சு போட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.